அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் அத்தியாயம் 13 சந்தை மற்றும் சந்தையிடுகையாளர் இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதில் 3 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, சந்தையில் என்னென்ன பொருட்களை சந்தைப்படுத்த முடியும் என்பதை தெரிவிக்கவும். சந்தையில் என்னென்ன பொருட்களை சந்தைப்படுத்த முடியும் என்பதை தெரிவிக்கவும். ஏதேனும் 3. பண்டங்கள், பொருட்கள், பணிகள், சேவைகள், அனுபவங்கள், நிகழ்வுகள், நபர்கள், இடம், உடைமைகள், அமைப்பு, தகவல், கருத்துக்கள். பண்டங்கள், பொருட்கள். உற்பத்தி செய்த பொருட்களை நிறுவனங்கள் நுகர்வோருக்கு, பொதுமக்களுக்கு சந்தைப்படுத்துவது. எடுத்துக்காட்டு தொலைக்காட்சி சாதனம், குளிர் சாதன பெட்டி. பணிகள், சேவைகள் சந்தைப்படுத்துவது. பணிகள் மற்றும் சேவைகள் சந்தைப்படுத்தலாம். எடுத்துக்காட்டு விமான பணி, வாடகை கார் நிறுவனங்கள். அனுபவங்கள். பண்டங்கள் மற்றும் பணிகளை பற்றி முன் அனுபவம் பெற்ற குழு மூலம் அனுபவங்களை சந்தைப்படுத்தலாம். எடுத்துக்காட்டு எவரெஸ்ட் மலையேறுதல். சந்தையிடுகையாளரின் பங்களிப்பு எவையேனும் மூன்றினை குறிப்பிடுக. சந்தையிடுகையாளர் 4 விதமான பங்களிப்பை செய்கிறார். அவையாவன தூண்டுபவர், புதுமை புகுத்துபவர், ஒருங்கிணைப்பாளர், செயல்பாட்டாளர். தூண்டுபவர் சந்தையின் மேம்பாடு கருதி அவ்வப்போது சந்தையிடுகையின் வாய்ப்புகள் மற்றும் சந்தையில் ஏற்படும் மாற்றங்களை கூர்ந்து கவனித்து அதற்கு ஏற்றவாறு பணி செய்கிறார். புதுமை புகுத்துனர் நடைமுறையில் இருந்து வரும் பொருட்களின் இயல்பை அதிகரித்தல், மதிப்பை கூட்டுதல், விலையில் மாற்றத்தை ஏற்படுத்துதல், உற்பத்தி முறையில் மாற்றம் போன்றவற்றை செய்து புதுமை புகுத்துனராக விளங்குகிறார். ஒருங்கிணைப்பாளர் பண்டங்கள் மற்றும் பணிகள் பற்றி நுகர்வோர் மற்றும் வாடிக்கையாளர்களின் மத்தியில் கருத்துக்களை பெற்றும் அதன் அடிப்படையில் அமைப்பின் ஒருங்கிணைப்பு பணியை மேற்கொள்கிறார்.
மூன்றாவது வினா, காலத்தின் அடிப்படையில் சந்தையை எப்படி வகைப்படுத்தலாம்? காலத்தின் அடிப்படையில் சந்தையை மிக குறுகிய கால சந்தை, குறுகிய கால சந்தை, நீண்ட கால சந்தை என வகைப்படுத்தலாம். மிக குறுகிய கால சந்தை மிக குறுகிய காலத்தில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய அழுகும் தன்மையுடைய பொருட்களான பால், முட்டை, காய் மற்றும் கனிகள் சந்தையே மிக குறுகிய கால சந்தையாகும். இங்கு தேவையின் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. குறுகிய கால சந்தை தேவையை சமாளிப்பதற்கு அளிப்பின் அளவு சரி செய்யப்படுகிறது. இச்சந்தையில் தேவை அளிப்பை விட அதிகமானது. இந்த வகை சந்தை வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு ஒரு முறையோ நடைபெறும். நீண்ட கால சந்தை நீண்ட காலத்திற்கு பயன்படுத்த ஏதுவாக உள்ள நுகர்வு பொருட்கள் மற்றும் சேவைகள் மட்டும் சந்தையிடுகை செய்யப்படுகிறது. நன்றி மாணவர்களே.